இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை மட்டும் அதிரடியாக பார்க்க போகிறது கிடையாது, மிகவும் முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஜோதிட ஆன்மீகத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மே மாதங்கிறது மிகவும் முக்கியமான மாதமாக கருதப்படுது. காரணம் என்னென்னா, இந்த மாதத்தில் வரக்கூடிய நிறைய விசேஷமான நாட்கள். மே மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு விசேஷமான நாள் மே மாதம் 12ஆம் தேதி வர இருக்குது. அன்று தமிழ் மாதம் முதல் மாதமான சித்திரையுடைய 29ஆம் நாள், கிழமை வந்து திங்கட்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் 1000 மடங்கு சிறப்பு இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு இருக்குது. இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து சித்ரா பௌர்ணமி, சித்திர பூர்ணிமா என்று அழைக்கப்படும். இந்த சித்திர பௌர்ணமி அன்னைக்கு தான் சித்திரகுப்தன் அவதரித்ததாக சொல்லப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட இந்த பௌர்ணமிக்கான சிறப்பே இவர் அவதரித்தது தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாதம் பிறந்து முதல் மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி, இதுவும் ஒரு விசேஷத்துக்கு காரணம்தான். இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த பௌர்ணமியில் பிரபஞ்சத்தில் சந்திரன் தோன்றும் போது மிகவும் பிரகாசமாக இருப்பார். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நிலவு பிரகாசமாக இருக்கும். ஆனால் முதல் பௌர்ணமியில் முழுசாக 1000 மடங்கு பிரகாசமாக இருக்கும். அதனால் இந்த பௌர்ணமியில் கிரகங்களிடையே சில யோகங்கள் உருவாகும். அந்த யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கும்பராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியில் ஒரு சிறந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்யணும். மற்ற பௌர்ணமியை விட இந்த சித்திர பௌர்ணமியில் நீங்கள் பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் தீரும். ஸோ கர்ம வினைகள் தீர சித்திர பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக பரிகாரத்தை உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதை முதல்ல நோட் பண்ணி அந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ரெண்டாவது அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி தினம் சிறப்பு என்றால் தமிழ் மாதங்களில் முதலாவதாக வரக்கூடிய சித்திர மாத பௌர்ணமி மிகவும் அதிசக்தி வாய்ந்த நாளாக நமக்கு சொல்லப்படுது. இந்த வருட சித்திர மாத பௌர்ணமி திதியானது 12/5/2025 திங்கட்கிழமை அன்று வர இருக்கு. பொதுவாக இந்த பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும் என்று சொல்வாங்க.
இந்த சித்திர பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு செய்யுங்க. அம்மன் கோவிலுக்கு செல்லுங்க. உங்கள் ராசிக்கு நல்லது நடக்கும். சித்திர பௌர்ணமி தினத்தன்று சித்திரகுப்தனை வணங்கி நாம் செய்த பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த வழக்கம் இல்லைன்னா இந்த முறை இந்த வழக்கத்தை வைத்து கொள்ளுங்க. இது நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நீங்கள் செய்த பாவத்திற்கெல்லாம் மனவருந்தி இந்த தினம் சித்திரகுப்தனை நினைத்து ஒரு நிமிடம் மன்னிப்பை கேட்டுக்கோங்க. செய்த பாவத்தில் கொஞ்சமாவது குறையும். இந்த சித்திர பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தனிடம் மன்னிப்பு கேட்டதோடு விடாமல் இந்த ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் பாதியாக குறையும். பாவங்கள் குறையும் போது வாழ்வில் வரக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து நல்லது நடக்க தொடங்கும். அதுக்கு கர்ம வினைகள் தீர சித்திர பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த தினம் உங்கள் வீட்டு பூஜரையில் நிச்சயமாக சித்திர பௌர்ணமி பூஜைக்கு விளக்கேற்றி கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்யணும். அடுத்ததாக சின்னதாக ஒரு பாயாசமாவது செய்து வைத்து வழிபாடு செய்யணும். இந்த வழக்கம் இல்லைன்னா இந்த வழக்கத்தை இந்த முறை ஏற்படுத்திக்கோங்க. ஆக்சுவலி எல்லார் வீட்லேயும் சில பேர் வீடுகளில் தடபுடலாக கலவு சாதெல்லாம் செய்து வைத்து வழிபாடு செய்வாங்க. அப்படி உங்களுக்கு செய்யறதுக்கு இதாக இருக்குங்கிறதுனால தான் பாயாசமாவது சேர்த்து வழிபாடு செய்ய சொன்னேன். இந்த நாளில் மாலையில் பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் இந்த பூஜையை உங்கள் வீட்டில் செய்யணும். உங்கள் பூஜையில் ஒரு பொருள் இந்த நாளில் வைக்கணும். அந்த ஒரு பொருள் என்னென்னா தர்பை புல். இது நாட்டு மருந்து கடைகளில் விற்கும், வாங்கிக்கோங்க. சிறிதளவு தர்பை புல்லை உங்கள் உள்ளங்கையில் அந்த பௌர்ணமி நிலவு வந்த உடனே வைத்து கொள்ளுங்க. பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் நிலவுக்கு முன்பாக கையில் வைத்து நின்று நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் குறைய வேண்டும், இனி மனதறிந்து பாவங்கள் செய்ய மாட்டேன், செய்த பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பு கொடுத்துவிடு, இந்த மாதிரி சந்திர பகவானிடம் சொல்லிவிட்டு இந்த தர்பை புல்லை கொண்டு வந்து உங்கள் பூஜரையிலே வந்து வைத்து விடுங்க. ஒரு தட்டு மேலே தர்பை புல்லை வைத்து பூஜரையில் ஒரு ஓரமாக வைத்து விடுங்க. இந்த தினம் முழுக்கவே இரவு முழுக்கவே பூஜரையிலேயே இருக்கட்டும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை எழுந்தவுடன் அந்த தர்பை புல்லை எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து போடுங்க. 10 நிமிடம் கழித்து அந்த தர்பை புல் நல்லா தண்ணீரில் ஊறி இருக்கும். அந்த தண்ணீரில் நீங்கள் தலைக்கு குளித்து விடுங்க. இப்படி செய்தால் உங்களை பிடித்த கர்மவினை பாவங்கள் எல்லாம் குறையும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆன்மீக சார்ந்த இந்த எளிமையான பரிகாரத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க இதை இந்த நாளில் பின்பற்றி பலன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கக்கூடிய பலனை சொல்ல போகிறேன். இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கும்பராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவிட்டமில் பிறந்தவங்க 3-4 பாதங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திர பௌர்ணமியிலிருந்து யோகமானதாக இருக்கும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் நெருக்கடிகள் விலகும். திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறும். உடலில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். மனதில் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் நீங்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் சமாதானம் பேசக்கூடிய நிலை உருவாகும். இழுபறியாக இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த பௌர்ணமி உங்களுக்கு எல்லா வகையிலும் யோகமானதாக இருக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனால் பொன் பொருள் சேரும். வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். பணிபுரியக்கூடிய இடத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். புதனும் சாதகமாக சஞ்சாரம் செய்கிறதுனால புதிய சொத்து வாங்குவது, இடம் வாங்குவது போன்ற முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வரும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கோயில் வழிபாடு செய்வதற்குரிய வாய்ப்பு உருவாகும். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு ஆதாயம் கூடும். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து ஆதாயம் கூடும். நெக்ஸ்ட்டு சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு நினைத்ததை சாதித்திட வேண்டும் என்ற மனம் கொண்ட உங்களுக்கு இந்த சித்திர பௌர்ணமி முன்னேற்றமானதாக இருக்கும். சூரியன் மூன்றாவது இடத்துல சஞ்சரிப்பதால் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகரிக்கும். குரு பகவானுடைய பார்வை கரெக்டாக இந்த பௌர்ணமிக்கு முன்னாடிக்கிலிருந்து 8, 10, 12ஆம் இடங்களுக்கு உண்டாகுது. இதனால் பௌர்ணமியில் தொடர்ந்து தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் முயற்சி வெற்றியாகும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். கேது சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அஷ்டமஸ்தானத்திலிருந்து அவரால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் விலகும். உடல் பிரச்சனைகள் நீங்கும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் ஆற்றலை அதிகரிப்பார். விவசாயிகளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். Real estate, builders, export, share market, online வர்த்தகங்களில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் தீரும். தைரியமாக செயல்பட்டிங்கன்னா நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். மாணவர்கள் மேற்கல்வியை தேர்வு செய்யும் போது ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்பது நன்மை தரும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஃபைனலாக கும்பராசி புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புத்தி சாதியத்தோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திர பௌர்ணமி நன்மையானதாக இருக்க போது. குரு பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அவருடைய பார்வைகள் உங்கள் செல்வாக்கை உயர்த்தும். உடல் சங்கடத்தை போக்கும். இதுவரை சந்தித்த நெருக்கடிகளிலிருந்து மாற்றம் ஏற்படும். உங்களை ஏளனமாக பார்த்தவர்களும் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்கள் நிலை உயரும். தொழில் முன்னேற்றம் அடையும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மறையும். ஆறாவது இடத்துல செவ்வாய் வம்பு வழக்குகள் இல்லாமல் செய்வார். உங்கள் செல்வாக்கை மேலும் உயர்த்துவார். மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் முயற்சிகள் எல்லாம் லாபமாக்குவார்.
அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் பலம் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு முதல் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்க போவதால் குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். விவசாயிகளுக்கு முன்னேற்றமாக இருக்கும். வியாபாரிகள் புதிய முதலீடு செய்யலாம். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். மாணவர்கள் பெரியோருடைய ஆலோசனைப்படி கல்லூரியை தேர்வு செய்யலாம். அப்படிலாம் செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கும்பராசியாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.